இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக பிலாத்துவினிடத்தில் விசாரி விசாரணை செய்யும்படியாக அவரை கொண்டு சென்றார்கள். பிலாத்து அவரை விசாரித்து, அவரிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை என்றான். இயேசு கிறிஸ்து இவ்வுலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அநேகர் அவர் மேல் பொய்யாய் குற்றஞ்சாட்டத் தொடங்கினார்கள், கல்லெறிய தொடங்கினார்கள். அவர் மேல் அவர் அவரை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனாலும் இயேசு தாம் வந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வரைக்கும் எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சில இடங்களில் மௌனமாகவும் சில இடங்களில் பதிலுக்கு பதில் பேசுபவராகவும் சில இடங்களில் கேள்வி கேட்பவராகவும் இருந்தார். பிரியமானவர்களே, ஆனாலும் அவரிடத்தில் குற்றஞ்சாட்ட விரும்பினவர்கள் யாவரும் அவரை தாங்கள் சாற்றின குற்றம் பொய் என்று உணர்ந்தும் அவரை சிலுவை வரைக்கும் கொண்டு சென்றார்கள், சிலுவையில் அறைந்தார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்து நம்மை அதிக அதிகமாய் நேசித்தபடியினாலே நம்முடைய பாவங்களுக்கு வரவேண்டிய தண்டனையை அவர் சிலுவையின் மேல் சுமந்து தீர்த்தார். அவருடைய அன்பு எவ்வளவு விலையேற பெற்றது. அவரை நம்புகிற யாவரும் நம்முடைய பாவங்கள் சிலுவையிலே அடக்கம் பண்ணப்பட்டது என்று உணர்ந்து இனிமேல் பாவம் செய்யாமல் அவரை பின்பற்றி செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். என்ன சகோதரனே, சகோதரியே, உங்கள் பாவங்கள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறதா? அவரை பின்பற்றுகிறீர்களா? உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், நமக்காக பரிந்து பேசும், நமக்கு சுகம் தரும், பலம் தரும், ஆரோக்கியத்தை தரும். அவரோடு கூட இருக்கிற ஸ்லாக்கியத்தை அது நமக்கு உண்டாக்கி தரும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.